Hi, good evening friends. இன்றைக்கி நம்ம Seethu's Vetri Workல நம்ம பார்க்க போகிற முதல் வார்த்தை ஸ்டிமுலேட்டிங். இதுக்கு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டு மீனிங் பார்க்க போகிறோம். First one exciting. Exciting கிளர்ச்சியூட்டுகின்ற. Next one arousing interest, ஆவலை உண்டு பண்ணுகின்ற. இந்த ரெண்டுமே நம்ம சொன்னோம் அப்படின்னா ஸ்டிமுலேட்டிங் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி நம்ம சொல்ல முடியும். Next one stop. Stop அப்படின்ற வார்த்தைக்கு நிறைய மீனிங் இருக்குது. அதில் நமக்கு தேவையான முக்கியமான மீனிங் மட்டும் நம்ம இப்போ பார்த்துருவோம். ஸ்டாப் அப்படின்றது ஹால்ட் அப்படின்னு சொல்லலாம். ஹால்ட் அப்படின்னா தங்கி இருக்கிறது. ஸோ ஹால்ட் மீன்ஸ் தங்கி இருக்கிறது. அடுத்து ஸ்டாப்புக்கு இன்னொரு மீனிங் இருக்குது, டிஸ்கண்டினியூ, அதாவது தொடர்ச்சியை கைவிடுறது. தொடர்ச்சியை கைவிடுறதுக்கும் நம்ம ஸ்டாப் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஸ்டாப் அப்படின்றதுக்கு இன்னொரு மீனிங் நம்ம பொருள் கொள்ள முடியும், ஹிண்டர். ஹிண்டர் மீன்ஸ் தடை உண்டாக்குறது. So hinder. Next one, final one, bring to an end. That means நிறுத்து, நிறுத்துறது. ஸோ ஸ்டாப் அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம நாலு பொருள் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் ஹால்ட், தங்கியிரு. செகண்ட் ஒன் டிஸ்கண்டினியூ, தொடர்ச்சி கைவிடுறது. Third one hinder, that means தடையை உண்டாக்குறது. Fourth one bring to an end, நிறுத்துறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு வார்த்தைகளுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.